நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா. இன்றைக்கி ஒரு முக்கியமான பாவத்தை பற்றி சொல்ல போகிறோம். இதுதான் ஆயுள் பாவம். இது ஆயுள் பாவம்னு நீண்ட நெடிய லெவலில் சொல்ல போனோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு உரை நிகழ்த்தி உங்களிடம் பதிவு செய்ய வேண்டிய காலகட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அதனால் ஷார்ட்டாக ஷார்ட்ஸில் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, எட்டாம் பாவம். இது என்னங்க பண்ணும்? எட்டாம் பாவம்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், பணவரவையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும், திடீர்னு காதலையும் கொடுக்கும், நோயையும் கொடுக்கும், வருமானத்தையும் கொடுக்கும். திடீர்னு வந்து வெளியூர்களுக்கு போய் வந்து கடவுள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நிலைகளை கொடுக்கும். பிதிர்ராஜ்ய சொத்துக்கள் சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் திடீர்னு கொடுக்கும்.